இந்த armstrong கொலை வழக்குக்கு பின்னாடி பல ஆயிரம் கோடி இருக்கு. அவன் இந்த மாநில அரசை விட பெரிய சக்தி. அவரை பிடிச்சா பல விளைவுகள் ஏற்படும். சந்தேகம்.
என்ன என்ன விளைவுகள் சார் ஏற்படும் அவங்கள புடிச்சா?
இப்போ இதில் 23 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். 23 பேரையும் நீங்கள் நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய முடியாது. இப்போ அஸ்வத்தமன் கைது, அஸ்வத்தமனுடைய பாஸ் யாருன்னு போகவே இல்லை. இந்த கொலை நடப்பதற்கு முன்பே பல கோடி ரூபாய் செலவு செய்யப்பட்டிருக்கு. இப்போ 23 பேர்னா 23 பேர் ஒரு வருஷமாக ஒரு நெட்வொர்க்கில் இருந்திருக்கான். இப்போ சுஜித் மேலே 4 கொலை வழக்கு நிலுவையில் இருக்கு, 5 கொலை வழக்கு முயற்சி. குற்றவாளி அரசியலில் வலுவுள்ள ஒரு நபர். 11 குற்றவாளிகள் கைது செய்யப்பட்ட உடன் திருமாவளவன் சொன்னார், போலி குற்றவாளி. இந்த மார்வாடிகள்கிட்ட car finance, auto, lorry, van finance வாங்குவாங்க. மார்வாடிகளுக்கு அடியாட்கள் இந்த நபர்கள். போய் என்ன பண்ணுவாங்க, கார் எடுத்துகிட்டு வந்துடுவாங்க.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
King TV நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு தமிழா தமிழா பாண்டியன் சார் அவர்கள் தான். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், இந்த armstrong கொலை வழக்கோட தற்போதைய நிலை என்னவா இருக்கு சார்?
இல்லை, இப்போது armstrong கொலை வழக்கு ஒரு நீண்ட நெடிய குற்றப்பின்னணி உள்ளவர்கள் அத்தனை பேரையும் இந்த வழக்கு விசாரித்து கொண்டிருக்கிறது. ஆனால் விசாரிக்கப்பட வேண்டிய குற்றவாளிகள் இன்னும் விசாரிக்கப்படவில்லை.
இன்னும் விசாரிக்கப்படல.
இப்போது seizing raja தலைமறைவாக இருக்கார், sambosenthil தலைமறைவாக இருக்கார். அதற்கு பதிலாக சீசிங் ராஜாவுடைய நண்பர் சுஜித் தாம்பரத்தில் கைது செய்யப்பட்டிருக்கார். நீங்கள் அது கைது செய்யப்படுவதற்கு முன்பு விசாரணை வளையத்திலே வச்சிருக்கலாம். இப்போ இதில் 23 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். 23 பேரையும் நீங்கள் நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய முடியாது. குற்றவாளி யார் என்பதுதான். இப்போ அஸ்வத்தமன் கைது, அஸ்வத்தமனுடைய பாஸ் யாருன்னு போகவே இல்லை. சுஜித்து, sambosenthil இப்படி இருக்கே தவிர இந்த armstrong கொலை வழக்குக்கு பின்னாடி பல ஆயிரம் கோடி இருக்கு. பல ஆயிரம் கோடி உள்ள மிகப்பெரிய சக்தி யார்? அங்கே போகவே இல்லை. அஸ்வத்தமனுக்கு பாஸ் யார்? ரவுடி அஸ்வத்தமனுடைய தந்தையார் நாகேந்திரனா இந்த வழக்குன்னு போகலை. நாகேந்திரனை இயக்கியது யாருன்னு போகலை. அப்போ இந்த 11 குற்றவாளிகள் கைது செய்யப்பட்ட உடன் திருமாவளவன் சொன்னார், போலி குற்றவாளி. ஆம்ஸ்ட்ராங்குடைய மனைவி வழக்கறிஞர் பொற்கொடி என்ன சொன்னாங்கன்னா, கவர்னர்கிட்ட போய் பார்க்க போகிறேன், இது போலி குற்றவாளி, இன்னும் போய் சேரவே இல்லை, ஒரிஜினல் குற்றவாளியிடம் போய் சேரவே இல்லை. அப்போது இதுவும் ஒரு அப்போ இந்த வழக்கு எப்படி பார்க்கப்படுதுன்னா, ராமஜெயம் கொலை வழக்கை போல.
துடைப்பு நாள்.
ராமஜெயம் கொலை வழக்கு 2012 நடந்தது. இப்போ 24, 12 வருஷமா குற்றவாளியை நெருங்கவே முடியல. குற்றவாளி அவ்வளோ பெரிய ஆளு, அவ்வளோ பெரிய சக்தி, குற்றவாளி அரசியலில் வலுவுள்ள ஒரு நபர்.
ஒரு கொலை பண்றவனுக்கு இவ்வளோ பெரிய பேக்ரவுண்ட் இருக்குமா சார்? அது எப்படி சார் அது?
இல்லை, கொலை செய்றவனுக்கு தான் பேக்ரவுண்ட் இருக்கும். இப்போ சுஜித் மேலே 4 கொலை வழக்கு நிலுவையில் இருக்கு. 4 கொலை வழக்கு, 5 கொலை வழக்கு முயற்சி.
கொலை வழக்கு.
ஆற்காடு செந்திலுக்கு 38 வழக்கு. இப்போ காவல்துறையே தேவையில்லை. 7 கொலை வழக்கு, 7 பேரை நீங்கள் கொலை பண்ணி ஆளை செத்து போயிட்டான். 17 கொலை முயற்சி வழக்கு, 6 தடவை குண்டாஸ். ஆனால் இப்போ இந்த குற்றவாளி உயிரோடு தானே இருக்கான். அப்போ அவனுக்கு யார் பேக்ரவுண்டு? அப்போ பேக்ரவுண்டு இல்லாமல் கொலையே பண்ண முடியாது. வழக்கறிஞர் பல லட்சம் கொடுத்து வழக்கறிஞர் வைக்கணும். அவன் திருப்பி வெளியில் எடுத்து வழக்கு நடத்தணும். சாதாரண நபர்லாம் இந்த வேலைக்கு போக மாட்டான். ஏன்னா உள்ளேயே செத்து போயிடுவான். உடனே பெயில் போட்டு எடுக்கணும், பல லட்சம் வேணும். அப்போ நீங்கள் கேட்குற கேள்வி சார் பேக்ரவுண்டு தான் கொலை. கொலைக்கு பின்னணியில் ஆம்ஸ்ட்ராங்க ஏதோ வழிபோக்கன் அல்ல. ஆம்ஸ்ட்ராங்க வந்து ஒரு 50 வக்கீலை உருவாக்கி விட்டுருக்கார். 50 பேர் எப்பவுமே கூட இருப்பான். இவ்வளவு பெரிய ஆளை நீங்கள் கொலை செய்வது என்பது மிகப்பெரிய ஆள் தான் இதை செய்ய முடியும். சாதாரண நபரை செய்ய முடியாது.
செய்ய முடியாது.
இப்படி அரசியல் கொலைகள் அத்தனையுமே ஒரு மிகப்பெரிய பின்னணி உள்ளவர்கள். இந்த கொலை நடப்பதற்கு முன்பே பல கோடி ரூபாய் செலவு செய்யப்படும். இப்போ 23 பேர்னா 23 பேர் ஒரு வருஷமாக ஒரு நெட்வொர்க்கில் இருந்திருக்கான். நீங்கள் பணம் கொடுக்கலன்னா வேறு பக்கம் போயிடுவான்.
இப்போ இன்னொரு கேள்வி இருக்கு சார். 23 பேர் அப்படின்னு நம்ம சொல்லும் போது உண்மையாவே இந்த 23 பேர் தான் இருக்காங்களா, இல்ல வந்து திசை திருப்புறதுக்காக இந்த 23 பேரை வந்து மாட்டி விடுறதுக்காக இவங்க சொல்லிட்டு இருக்காங்களா அப்படின்ற ஒரு கேள்வியும் எழுது. ஏன்னா இவங்களை பிடிக்க முடியலன்றதுனால நாங்க ஒரு ஒருத்தங்களா புடிச்சிட்டு இருக்கோம் அப்படின்னு அரசு கணக்கு காமிக்குதா அப்படின்ற ஒரு கேள்வி எழுது சார். இப்போ
அரசு கைது செய்யப்பட்ட அத்தனை பேருமே தொழில்முறை குற்றவாளிகள் தான். தொழில்முறை குற்றவாளிகள் தான்.
குற்றவாளிகள்
நீங்கள் இவர்களை இப்போ போலி குற்றவாளிலாம் கொண்டு போய் நீதிமன்றத்தில் நிறுத்த முடியாது. நீதிமன்றத்தில் நிறுத்த முடியாது.
நிறுத்த முடியாது.
இப்போ குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணணும், சார்ஜீட். அதில் இவர்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும். தெருவில் போகிறவன், வழி போக்கன், இவனெல்லாம் கொலைகாரனை கொண்டு போய் அப்போது இதுக்காக ஒரு ஏடிஜிபி நியமிக்கப்பட்டிருக்கார்.
நிறுத்த முடியாது.
அவர் தான் சென்னை நகர கமிஷனர். அப்போது இத்தனை பெரிய சக்திகள் இயங்குகிற பொழுது ஏதோ 75 கேஸ் போடுற வழிப்பறி கொலைக்காரன்லாம் ஆம்ஸ்ட்ராங் கொலை குற்றவாளின்னு நீதிமன்றத்தில் நிறுத்த முடியாது. இதுக்காக காவல்துறை 5 பெரிய குழுக்கள், 5 பேருமே வந்து ஒரு எஸ்பி தலைமையிலான குழுக்கள், எஸ்பி டிஐஜி தலைமையிலான குழுக்கள் இயங்குது. அதனால் கவனக்குறைவாக எதையுமே செய்துவிட முடியாது. ரெண்டாவது, இது அகில இந்திய அளவில் பெரிய பேசுபொருளாக மாறிப்போச்சு. மாயாவதி வந்த பிறகு தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு கெட்டு போச்சுன்னு டெல்லி வரைக்கும் சொல்லிருச்சு அந்தம்மா. இப்படி இருக்கிற ஒரு வழக்கை போகிற போக்குல விளையாட்டுத்தனமெல்லாம் செய்யவே முடியாது. இந்த குற்றவாளிகள் உண்மையான குற்றவாளிகள் தான். ஆனால் இந்த குற்றவாளிகளை இயக்கியது யார்? அவங்கள்ட்ட போகணுமா இல்லையா? அதுதான் தடுமாறுது. ஏன் அதுதான் தடுமாறுது.
அவங்கள ஏன் இன்னும் பிடிக்காம இருக்குங்க?
அப்போ அவன் இந்த மாநில அரசை விட பெரிய சக்தி, மாநில அரசை விட பெரிய சக்தி, இந்த அதிகார மையத்தை விட பெரிய சக்தி.
அரசை விட
அவரை பிடிச்சா பல விளைவுகள் ஏற்படும். அதனால் நீங்கள் காத்திருக்காங்களாங்கிற சந்தேகம்.
என்ன என்ன விளைவுகள் சார் ஏற்படும் அவங்கள புடிச்சா?
என்ன விளைவு ஏற்படும்னா, அரசியலில் மிகப்பெரிய சண்டை சச்சரவு வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. ராமஜெயம் கொலை வழக்கு அதே தான். ராமஜெயம் கொலை வழக்கு குற்றவாளி மிகப்பெரிய அதிகார மையத்தில் இருக்கிற காரணத்தினால அந்த வழக்கில் அவர் உடச்சிட்டு வெளியே வந்துட்டாருன்னா இந்த வழக்கு பொய்யான வழக்காக போயிடும். அதனால் அனைத்து ஆதாரங்களையும் திரட்டி நீங்கள் சந்தேகத்திற்கிடமின்றி நிரூபிக்கக்கூடிய ஆதாரங்கள் இல்லைன்னா அவர் கைதே பண்ண முடியாது. போலியெல்லாம் கைது பண்ணிட முடியாது. அதற்காகத்தான் காவல்துறை தட்டு தடுமாறி கொண்டிருக்கிறது. கண்டிப்பாக அது ஒரு காலகட்டத்தில் ஆம்ஸ்ட்ராங் கொலை குற்றவாளி கண்டிப்பாக சட்டத்தின் முன் நிறுத்தப்படுவார்.
ஒரு சைடு பார்த்தோம்னா ஒரு ஒரு குற்றவாளியா புடிச்சிட்டு வராங்க. இன்னொரு சைடு சினிமா துறையை சேர்ந்த நெல்சன் அவர்களோட மனைவி, இவர் குற்றவாளி கூட ரிலேஷன்ஷிப் இருக்கு, அவருக்கு ஒரு 75 லட்சம் அவங்க மூலியமா போயிருக்கு அப்படின்ற தகவல்லாம் வெளியே வருது. இப்ப இவங்களுக்கும் இதுல ஏதாவது இது இருக்கும்னு நினைக்கிறீங்களா சார்?
இல்லை, அவங்க ரெண்டு பேரும் வழக்கறிஞர், வழக்கறிஞருக்கான கட்டணம் வாங்கணும், தொகை வாங்கணும், அதை திருப்பி கொடுத்ததா சொன்னாங்க. ஆனால் காவல்துறை நெல்சன் மனைவி மீதோ அந்த வழக்கறிஞர் மீதோ பெரிய அளவில் குற்றம் பதிவாகலை. அப்போ காவல்துறை அனைத்தையும் விசாரித்து தான் முடிவெடுப்பாங்க. அதனால் நடிகருடைய மனைவி, டைரக்டருடைய மனைவியினுடைய செய்தி பெருசாக போச்சு.
75 லட்சம் நாங்க சும்மா கொடுத்தோம் அப்படின்னு அவங்க சொல்லியிருந்தாங்க. 75 லட்சத்தை எப்படி சார் சும்மா கொடுக்க முடியும்?
அதுதான் இப்போ இதெல்லாமே இந்த வழக்கினுடைய சார்ஜீட்டுக்கு மிகப்பெரிய உதவியாக இருக்கும். சார்ஜீட் போடும்போது தான் யார் யார் குற்றவாளிகள், இந்த குற்றவாளிகளுக்கு கண்டிப்பாக தூக்கு தண்டனை கிடைக்கிற வரை இந்த வழக்கு நீளும். அப்போ தான் சார்ஜீட் போட்டாலே இந்த வழக்கு இறுதி முடிவு இறுதி நிலைக்கு வந்துடும். அது எப்போ என்பது தான் இப்போ ஒரு கேள்விக்குறி.
இப்போ நம்ம கேட்டுட்டு இருக்க இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கை பத்திலாம் நம்ம நியூஸ் மூலியமா தான் நமக்கு தகவல்கள் கிடைக்கிறதே தவிர்த்து அபிஷியலா இன்னும் எதுவுமே அனௌன்ஸ் பண்ணல. அது எப்போ பண்ணுவாங்க, அது பண்ணுவாங்களா அப்படின்ற ஒரு கேள்வியும் வருது சார். அது நீங்க சொன்ன மாதிரி இந்த சார்ஜ் ஷீட் பண்ணதுக்கு அப்புறம் தான் அதெல்லாம் வருமா, இல்ல அதுக்கு முன்னாடி அபிஷியலா ஏதாவது அனௌன்ஸ்மெண்ட் விடுவாங்களா இது சம்பந்தமா?
இல்லை, இந்த கொலை குற்ற வழக்கு அப்படிலாம் வராது. சார்ஜீட் போட்ட பிறகு நீங்கள் கமிஷனர் ஒரு பத்திரிகையாளரை சந்திப்பார். குற்றவாளியை பிடிச்சாச்சு, சார்ஜீட் போட்டாச்சு, நீதிமன்றம் இனி எங்களுடைய வேலை இல்லை, நீதிமன்றத்தினுடைய வேலை தான், நாங்கள் அத்தனை பேரையும் சட்டத்தின் முன் நிறுத்திட்டோம், சட்டத்தை யாரும் வளைக்க முடியாது, எங்களுடைய பணி முடிந்ததுன்னு கடைசியாக ஒரு ப்ரெஸ் மீட் வைப்பார்.
வேலை
அதோட காவல்துறையுடைய வேலை முடிந்தது. அடுத்து யாருக்கு வேலை? நீதித்துறைக்கு தான் வேலை. அது எப்போ வருதோ அப்போ அந்த சார்ஜீட் எல்லாத்துக்கும் கிடைக்கும். சார்ஜீட்டு எல்லாத்துக்கும் கிடைக்கும்.
எல்லாருக்கும்.
அன்றைக்கு இந்த ஒவ்வொரு குற்றவாளிக்கும் என்ன குற்ற பின்னணி என்ன தெரிஞ்சுக்கலாம். அது வரை காத்து தான் இருக்கணும். ஏன்னா அதற்கு முன்பு எந்த செய்தியும் வெளியிட்டால் குற்றவாளி தப்பிச்சுக்குவான், குற்றவாளி உஷாராயிருவான். அதனால் அந்த இது ஒன்றும் சினிமா படப்பிடிப்பு இல்லை, இது ஒரு பெரிய கொலை குற்றவாளிகளை தேடி கண்டுபிடிக்கிற ஒரு பெரிய முயற்சி. அதனால் ப்ரெஸ்ஸை சந்திக்க வேண்டிய அவசியமே இல்லை.
இப்ப ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குனால இவ்வளோ குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டிருக்காங்க. அப்ப இதுக்கு முன்னாடி காவல்துறை என்ன பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்றது நமக்கு தெரியல. இவ்வளோ குற்றவாளிகள் வெளியே சுதந்திரமா இருக்காங்க, இன்னும் எவ்வளோ பேர் இருக்காங்க, அவங்களாம் எப்ப கைது செய்வாங்க அப்படின்னு நமக்கு தெரியல. எதனால சார் ஒரு கொலை பண்ணிட்டு அவ்வளோ ஃப்ரீயா அவ்வளோ ஜாலியா அவங்க எப்படி இருக்க முடியுது சார் வெளியே
இல்லை, 22,000 குற்றவாளிகள் இருக்கிறான், ஜாலியாக இருக்கான், எல்லாம் மது குடிக்கிறான், எல்லா வேலையும் பண்ணிட்டு தான் இருக்கான். 22,000 குற்றவாளிகள், 6,000 குற்றவாளிகள் A+.
குற்றவாளிகள்?
இந்த குற்றவாளிக்கு இதே போல் நீங்கள் இந்த 22,000 குற்றவாளிகளில் கஞ்சா விற்கிறவன், கள்ளச்சாராயம் விற்கிறவன், சமூக விரோதம் செய்கிறவன், ரோட்டில் போகும்போது பெண்கள்கிட்ட கத்தியை காட்டி மிரட்டி செயின் அறுத்துட்டு போகிறவன், குழந்தைய கடத்துகிறவன், 22,000 பேர் இருக்கான். இவர்கள் பூராம நீங்கள் முதல் நிலை குற்றவாளிகள். இந்த 6,000 பேர் முழுக்க முழுக்க ரியல் எஸ்டேட் குற்றவாளிகள். நீங்கள் சீர்காழி சத்யான ஒரு குற்றவாளியை இப்போ போலீஸ் சுட்டு பிடிக்குது.
ம்.
முதலமைச்சர் ஸ்டாலின் என்ன காரில் போகிறாரோ அதே காரில் அவனும் போகிறான். அப்போ காவல்துறை உடந்தை இல்லாமல் இவ்வளோ பெரிய குற்றவாளிகள் உருவாக முடியாது.
ம்.
முழு பொறுப்பே காவல்துறை தான். காவல்துறை சட்டப்படி நடவடிக்கை எடுத்தால் குற்றவாளி குறைஞ்சிருவான். ஆனால் காவல்துறை உயர் அதிகாரிகளும் ரவுடிகளும் வழக்கறிஞர்களும் சேர்ந்து தான் நீங்கள் நிறைய ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணி இப்போ கைது செய்யப்பட்ட வழக்கறிஞர்கள் பூரா அதில் இருக்கக்கூடிய முழு நேர குற்றவாளிகள் தான். இதெல்லாமே இந்த 6,000 A+ ரவுடிகளில் அத்தனை பேர் வந்துடுறாங்க. அனைத்து கட்சியும் வருது. பாஜக வருது, திமுக வருது, அண்ணாதிமுக வருது, இப்படி எல்லா கட்சியை சார்ந்தவர்களும் வர்றாங்க. அப்போ இவர்களெல்லாம் தொழில்முறை குற்றவாளிகள். இவங்களுக்கு என்ன தொழில் என்ன? கொலை செய்வது, கூலிக்கு கொலை செய்வது, கூலிப்படையாக போவது, இதுதான் எல்லாமே. ஒவ்வொருத்தர் மேலே 7 கேஸ் 8 கேஸ்னா காவல்துறை நிரூபிக்கவே முடியல. நிரூபிக்க முடியாமல் நடக்கிற குற்றங்கள்.
இப்போ சமீபமா ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல வந்து சீசிங் ராஜாவோட ஃப்ரெண்டுன்னு ஒருத்தரை கைது பண்ணியிருக்காங்க, சுதீஷ் அப்படின்றவரை. இவருக்கும் சீசிங் ராஜாக்கும் என்ன சார் தொடர்பு இருக்கு?
அதாவது இந்த மார்வாடிகள்கிட்ட car finance, auto, lorry, van finance வாங்குவாங்க. அதை கட்ட மாட்டாங்க. அப்போது மார்வாடிகளுக்கு அடியாட்கள் இந்த நபர்கள் போய் என்ன பண்ணுவாங்க, கார் எடுத்துகிட்டு வந்துடுவான், லாரியை ஓட்டிகிட்டு வந்துடுவான், வாகனத்தை ஓட்டிகிட்டு வந்துடுவான். இதுதான், இதெல்லாம் சட்டவிரோதமான செயல்பாடுகள்.
சரி,
இதுதான் இவருக்கு பேர் சீசிங் ராஜா.
சீஸ் பண்ணி அதை போய் பிடிக்கிறது.
அதுக்கு இந்த இந்த ரவுடிகளாக போவதற்கு, கூலிப்படையாக போவதற்கு நீங்கள் ஒரு வண்டிக்கு ஒரு ஒரு 20 லட்ச ரூபா காருன்னு வச்சுங்க. இதுக்கு சீஸ் பண்ணி கொடுத்தா அதுக்கு ஒரு 25,000 ரூபா கொடுப்போம் மார்வாடி. இதுதான் இவருடைய வேலை. இதுக்காக நீங்கள் அந்த வீட்டில் இவர்கள் சட்டவிரோதமாக நடந்துக்குவான், கத்தியை காமிப்பான், வெடிகுண்டு வீசுறேன்னு சொல்லுவான். அப்போ அங்கே இருக்கிற குழந்தை குட்டி பெண்களை பயந்து என்ன பண்ணுவாங்க, கார் போனால் போயிட்டு போது உயிர் உழைச்சா போதுங்குவாங்க. இப்படி தான் அந்த அந்த அப்போ அந்த ஏரியா போலீஸும் உடந்தையாக இருக்கும். இதுதான் இவருடைய தொழில் seizing raja. லாரி, மெட்டடர் வேன்
இதுல இந்த சுதீஷ் அப்படின்றவருக்கு தொடர்பு.
ஒரு ஆள் எப்படி பண்ண முடியும்? சீசிங் ராஜாவுக்கு ஒரு 10-20 பேர் இருப்பான் கூட. ஒரு ஆள் மட்டும் போய் ஒரு லாரியோ காரையோ எடுத்துகிட்டு வந்துட முடியாது. அப்போ அவனுக்கு துணையாக இத்தனை ரவுடிகளும்.
அடியாட்கள் மாதிரி.
seizing raja இப்போ ஆந்திராவில் ஒளிஞ்சிருக்கிறதா சொல்கிறாங்க. ஆந்திராவில் ஒளிஞ்சிருக்கிறப்போ இவர் தாம்பரத்தில் பிடிச்சாங்கன்னா அவருடைய அடியாள் தான் இந்த நபர். எல்லாருக்குமே ஒரு பெரிய குழு இயங்கிட்டே இருக்கும். இவர்களுக்கு என்ன வேலைன்னா, ஒரு சட்டவிரோதமாக செயலை செய்வதற்கு ஒரு குழு இருக்கும். அவங்கள்ட்ட கூட அந்த வேலையை கொடுத்துரும். கூலிக்கு கொலை செய்வதாக இருந்தாலும் இதெல்லாமே காவல்துறை கடுமையாக நடக்கலை. காவல்துறை நீதிமன்றத்தில் இவர்களை நீங்கள் குற்றத்தை நிரூபிக்கல. அதனால தான் 6000 A+ rowdy, 22,000 rowdy சுதந்திரமாக தெரிய முடியும். நீங்கள் கேரளாவில், கர்நாடகா, ஆந்திராவில் அப்படி தெரிய முடியாது. ஏன்னா காவல்துறை அதிகாரிகளும் ரவுடிகளும் கள்ளக்கூட்டு. எதில்? ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ். பல கமிஷனர்கள் நீங்கள் 20,000 கோடி 25,000 கோடி சம்பாதிச்சிருக்காங்க.
இப்படிலாம் வந்து சம்பாரிச்சுதான் குடும்பத்தை காப்பாத்தணும்னு காவல்துறைக்கு ஏதாவது இருக்கா? ஏன்னா ஒரு ரவுடி கூட சேர்ந்துதான் காசு சம்பாதிக்கணும், பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னு.
ஆமாம், ஏடிஜிபியே சேர்றாங்களே. நீங்கள் சொல்கிறது காவலர் பாவம் ஏட்டையா கிட்டையா சொல்கிறீங்க, ஏடிஜிபியே சேர்றாங்களே. அப்போ எங்கே போய் சொல்லுவது?
அவங்களுக்கு சம்பளம் தர்றது இல்லையா சார்? அப்போ கவர்மெண்ட்
சம்பளம் 25,000 கோடி சம்பளம் கொடுப்பீங்களா? 20,000 கோடி கொடுப்பீங்களா? கொடுக்க மாட்டேங்க. அப்போ இந்த காவல்துறையினுடைய அதிகாரத்தை வைத்து பல ஆயிரம் கோடி சம்பாதிப்பது இந்த அரசுகளே அதை ஒத்துழைக்குது. அந்த அதிகாரி சஸ்பெண்ட் பண்ணி ஜெயிலில் போடணும். அரசு நடத்துவதே அவர்கள் தானே. அப்போ யார் நடவடிக்கை எடுப்பது? இது ஒரு வளமையாக நடந்துட்டு இருக்கு தமிழ்நாட்டில் மட்டும்தான். மார்வாடிகள், வட இந்திய அதிகாரிகள் மார்வாடிகள் கூட்டு சவுகார்பேட்டை பக்கம் எந்த இன்கம் டேக்ஸும் போகாது. மார்வாடி குடியிருக்கிற ஏரியாக்குள்ளே எந்த காவல்துறையும் போகாது, எந்த வருமான வரித்துறையும் போகாது, எந்த
ஏன்னா அவ்வளோ லிங்க் அவங்களுக்கு.
ஆமாம், அவர்களுக்கு பாதுகாப்பு. வட இந்திய அதிகாரிகளுக்கு, வட இந்திய வியாபாரிகளுக்கு மிகப்பெரிய பாதுகாப்பு. அருணாசலன்னு ஒரு சிபிஐயில் சவுத் சோன் டைரக்டர் ஒருத்தர் இருந்தார். அவர் ஒரு மார்வாடிய ஒரு கண்டெய்னர் பூராமே கள்ள பொருள் வருது. இன்னொரு ஒரு உயர மார்வாடி உயர் அதிகாரி போய் அவர்கிட்ட கெஞ்சறாரு, இவர் விட்டுற சொல்லி. பிடிக்க சொல்ல வேண்டிய ஆள் என்ன சொல்றாரு?
கெஞ்சுறாரு.
விட சொல்றாரு அருணாசலத்திட்ட. அருணாசலம் மறுக்கிறார். அருணாசலத்தை மேலே 3 பத்திரிகையில் 100 கோடி லஞ்சம் வாங்கிட்டாருன்னு அந்த ஊழல் அதிகாரியை பத்திரிகையில் செய்தி வர வைக்கிறார். தினமலர், தினகரன், இந்து இங்கிலீஷ் பேப்பரில் ஊழலே செய்யாத அருணாசலம் மீது ஊழல் அதிகாரி பத்திரிகையில் 3 பத்திரிகையில் செய்தி வர வைக்கிறாருன்னா அப்புறம் எவ்வளோ வலுவாக இருக்காருன்னு பாருங்க. இதுதான் தமிழ்நாடு. தமிழ்நாடு அதிகாரிகள்.
அப்ப தப்பு பண்றவங்களே தட்டி கேட்டா நமக்கு இதான் நிலைமை.
அதுனா அப்படி அவ்வளோ மோசமாக நாடு இன்னும் போகலை. அவ்வளோ மோசமாக நாடு இன்னும் போகலை. சட்டம் இருக்குது, ஜனநாயகம் இருக்குது, நீதிமன்றம் எல்லாம் இருக்குது. ஆனால் இது போன்ற அதிகாரிகளும் இருக்கிறார்கள்.
armstrong கொலை செய்யப்பட்டதுக்கு பிறகு தமிழ்நாட்டு மக்கள் மனசுல இருக்க ஒரு கேள்வினா, armstrong கொலை வழக்காது ஒரு நியாயமான தீர்ப்பு கிடைக்குமா, முடிக்கவாத செய்வீங்களா அது அப்படின்றதுதான் எல்லாரோட மனசுல இருக்க கேள்வியா இருக்கு. அது முடியுமா சார்? armstrong கொலை வழக்குக்கு ஒரு நியாயமான தீர்ப்பு கிடைக்குமா? நீதிமன்றம் அது சரியான தீர்ப்பு வழங்குமா?
நீதிமன்றத்துக்கு சாட்சிகளை, தடயங்களை, குற்றவாளிகளை கொண்டு போய் நிறுத்துகிற வேலை யாருது?
போலீஸ்.
காவல்துறையுடைய வேலை. காவல்துறை நீதிமன்றத்தை நிறுத்தினா நீதிமன்றம் விசாரித்து தீர்ப்பு வழங்கும். தவறு எந்த காலத்தில் நீதிமன்றத்தின் மீதே இல்லை, காவல்துறை மீது தான் தப்பு. அனைத்து வாதங்களையும் கேட்ட நீதிமன்றம் கடைசியாக ஆதாரங்களின் அடிப்படையில் தான் முடிவு செய்யப்படுமே தவிர காவல்துறை ஆதாரங்கள் கொடுக்கலைன்னா
அங்க ஒண்ணும் பண்ண முடியாது.
எத்தனை குற்றவாளிகள் வேண்டுமானாலும் தப்பித்துக் கொள்ளலாம், ஆனால் ஒரு நிரபராதி தண்டிக்கப்படக்கூடாது.
ஒரு நிரபராதி தண்டிக்கப்படக்கூடாது.
இதுதான் நம்ம இந்திய IPC, Indian penal code.
உங்க நேரத்தை ஒதுக்கி உங்க கருத்துக்களை பதிவு செய்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.